ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் இந்த காம்படிஷன் சேனல் உங்களை வரவேற்கிறேன். நாம் இன்றைக்கி Group 2 and 2A எக்ஸாமுக்கான சிலபஸில் வந்து எந்தெந்த லெசன் படிக்கணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அதன்படி நம்ம வந்து புவியியலில் வந்து எந்தெந்த லெசன் படிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த புவியியல் லெசனுக்கான மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் live.pupilgrid.com so இந்த வெப்சைட் போயிட்டு நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறது மூலிமா நீங்கள் டவுன்லோட் பண்ண முடியும். ஜஸ்ட் இதில் போயிட்டு உங்களுடைய user name and email password மட்டும் கொடுத்துட்டு இதில் ஜஸ்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டாக்கா போதும். ஸோ இதில் போயிட்டு ஜஸ்ட் லாகின் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு இதில் ஃப்ரீயாகவும் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்க முடியும். அதாவது முதல்ல வர்ற 250 மெம்பர்ஸ்க்கு வந்து இதில் வந்து ஃப்ரீயாக நீங்கள் அன்லிமிட்டட் டெஸ்ட் வந்து லைவ் டெஸ்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மெட்டீரியல்ஸையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு இதில் ஃபோன் கம்பேட்டபிள், மொபைல் கம்பேட்டபிள் தான் இது. ஜஸ்ட் இதில் போயிட்டு லைவ் டெஸ்ட்டும் இதில் அட்டன் பண்ணலாம். ஸோ இதுக்கான டெஸ்ட் வந்து நம்ம இப்போ அடிக்கடி வைக்க போகிறோம். ஸோ நீங்கள் லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணி ஸோ நீங்கள் எத்தனை ரேங்க்கில் இருக்கீங்க அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மெட்டீரியல் ஸோ வந்து மெட்டீரியல்ஸ் வந்து இதில் நம்ம அப்பப்போ வந்து நீங்கள் நான் அப்லோட் பண்ணுற மெட்டீரியலும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து இந்த மெட்டீரியல்ஸ்லாம் நான் இதில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மெட்டீரியல் ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாக்கா அது ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு டவுன்லோட் ஆகிடும். ஸோ இதில் வந்து மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ ஜஸ்ட்டு நீங்கள் அந்த மெட்டீரியல்ஸ் போய்ட்டு நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு அதை படிக்கலாம். இப்போதைக்கு இந்த 4 மெட்டீரியல்ஸ் வந்து இப்போதைக்கு வந்து இந்த history, Indian national movement and Tamil Nadu culture, geography, so where to study இந்த மெட்டீரியல்ஸ் வந்து இப்போதைக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ மேலும் வந்து நம்ம ஒரு ஒரு வீடியோக்கு போகும்போதும் நான் இந்த மெட்டீரியல்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் ஜஸ்ட்டு live.pupilgrid.com போனீங்கன்னாக்கா இந்த மெட்டீரியல்ஸ் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிக்க முடியும். ஓகேங்களா? இந்த சிலபஸில் ஃபஸ்ட் டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா அமைவிடம், இயற்கை அமைவுகள், பருவமழை, மழைப்பொழிவு, வானிலை, காலநிலை. ஸோ இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னாக்கா 6ஆம் வகுப்பில் புதிய புத்தகத்தில் வந்து பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பம், அடுத்தது 6th நியூலே பார்த்தீங்கன்னாக்கா நிலப்பரப்பும் பெருங்கடல்களும், அடுத்தது 6வது வகுப்பு நியூவில் புது புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா புவி மாதிரி. ஸோ இந்த 3 லெசன்ஸும் 6th new புக்லேருந்து படிச்சுக்கணும். அடுத்து 6th old புக்கிலேருந்து பூமியும் சூரிய குடும்பமும், அடுத்தது சுழன்றும் சுற்றியும் வரும் பூமி, அடுத்தது நாம் வாழும் பூமி. ஸோ இந்த 3 லெசனும் ஓல்டு புக்லேருந்து படிச்சுக்கலாம். அடுத்து 7th new புக்லேருந்து வந்து புவியின் உள்ளமைப்பு, நிலத்தோற்றங்கள். ஸோ இந்த 2 லெசனும் வந்து 7th new புக்லேருந்து படிச்சுக்கணும். அடுத்து 7th old புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா வானிலையும் காலநிலையும், அடுத்தது புவி அதன் அமைப்பு மற்றும் நிலநகர்வுகள். ஸோ இந்த 2 லெசனும் வந்து 7th old புக்லேருந்து படிச்சுக்கணும். அடுத்தது 8th new புக்லேருந்து வானிலை மற்றும் காலநிலை. ஸோ இந்த லெசன் வந்து படிச்சுக்கணும். அடுத்தது 9th new புக்லேருந்து நிலக்கோளம் புவி அகச் செயல்பாடுகள், அடுத்து நிலக்கோளம் புவி புறச் செயல்பாடுகள், அடுத்தது வளிமண்டலம். ஸோ இந்த 3 லெசன் வந்து நீங்கள் படிச்சுக்கணும். அடுத்தது 10th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 3 லெசன், அதாவது என்னன்னாக்கா இந்திய அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. அடுத்தது 10வதுல இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், அடுத்தது தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள். ஸோ இந்த 3 லெசனும் வந்து 10th new புக்லேருந்து படிச்சிங்கன்னா. அடுத்து 10th old புக்கிலேருந்து இந்திய அமைவிடமும் காலநிலையும், அடுத்தது இந்தியா காலநிலை. ஸோ இந்த 2 லெசனும் வந்து ஓல்டு புக்லேருந்து படிச்சிங்கன்னா. அடுத்து 11th new book, அதாவது ஜியோகிராஃபியில் பார்த்தீங்கன்னாக்கா ஜியோகிராஃபி புக்லேருந்து புவியியலின் அடிப்படைகள், சூரிய குடும்பமும் புவியும், அடுத்தது பாறைக்கோளம், உள்ள இயக்க செயல்முறைகள், அடுத்தது பாறைக்கோளம் வெளி இயக்க செயல்முறைகள், அடுத்தது வளிமண்டலம், நெக்ஸ்ட்டு உயிர்கோளம். ஸோ இந்த லெசன்ஸை வந்து 11th new book ஜியோகிராஃபிலேருந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் தலைப்பு பார்த்தீங்கன்னாக்கா நீர் வளங்கள், இயற்கை ஆறுகள், மண் கனிம வளங்கள், இயற்கை வளங்கள். ஸோ இந்த டாபிக் வந்து எந்தெந்த லெசன் படிக்கணும் அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு 6th new புக்கில் வந்து வளங்கள், அடுத்தது 7th new புக்கில் பாறை மற்றும் மண், அடுத்தது 8th old புக்கில் வந்து வள ஆதாரங்களும் அதன் வகைகளும், அடுத்தது 8th old புக்கில் வள ஆதாரங்களும் பொருளாதார நடவடிக்கைகளும், அடுத்தது 9th new புக்கில் நீர்க்கோளம், 9th old புக்கில் தமிழ்நாட்டின் வளங்கள், அடுத்தது 10th new புக்கில் வளங்கள் மற்றும் தொழிலகங்கள், 10th old புக்கில் இந்தியா இயற்கை வளங்கள், அடுத்தது 11th new புக்கில் நீர்க்கோளம், அடுத்தது 12th நியூவில் வந்து வளங்கள். ஸோ இந்த லெசன்ஸை வந்து இந்த டாபிக் படித்தாக்கா ஸோ இதுலேருந்து கவர் ஆகிடும். அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா காடு மற்றும் வன உயிரினங்கள். ஸோ காடு மற்றும் வன உயிரினங்களில் 8th old புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா வேளாண்மை பயிர்கள், அடுத்து 9th நியூவில் பார்த்தீங்கன்னாக்கா உயிர்கோளம், அடுத்து 10th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா வேளாண்மை, அது 10th old புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா வேளாண் தொழில், அடுத்து 11th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா உயிர்கோளம். ஸோ இந்த லெசன்ஸ்லாம் படிச்சுக்கணும். அடுத்தது போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு. ஸோ இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னாக்கா 7th new புக்கில் சுற்றுலா, 8th old புக்கில் போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்புகள், அடுத்து 9th old புக்கில் போக்குவரத்து மற்றும் பரிமாற்றம், தகவல் பரிமாற்றம், அடுத்தது 10th new புக்கில் இந்தியா மக்கள் தொகை போக்குவரத்து தகவல் தொடர்பு வணிகம், அடுத்தது 10th old புக்கில் இந்தியா வணிகம் போக்குவரத்து தகவல் தொடர்பு, அடுத்து 12th new புக்கில் உயிர் தகவலியல். ஸோ இந்த லெசன்ஸ்லாம் வந்து படிச்சுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா சமூக புவியியல், மக்கள் தொகை, அடர்த்தி மற்றும் பரவல், இனமொழி குழுக்கள் மற்றும் முக்கிய பழங்குடிகள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா 7th new புக்கில் வந்து மக்கள் தொகையும் குடியிருப்புகளும், அடுத்து 8th new புக்கில் இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல், 8th old புக்கில் மக்கள் தொகை வளர்ச்சி மற்றும் பரவல், 9th new புக்கில் மனிதனும் சுற்றுச்சூழலும், 9வது நியூ புக்கில் ஓல்டு புக்கில் தமிழ்நாடு மக்கள் தொகை, அடுத்தது 10th new புக்கில் தமிழ்நாடு மானுட புவியியல், அடுத்தது 12th new புக்கில் கலாச்சாரம் மற்றும் அரசியல் புவியியல். ஸோ இந்த லெசன்ஸ்லாம் வந்து படிச்சுக்கணும். அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை பேரிடர் மற்றும் பேரிடர் மேலாண்மை. ஸோ இந்த டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னாக்கா 6th new புக்கில் பேரிடரை புரிந்து கொள்ளுதல், அடுத்து 7th new புக்கில் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை இடர்கள், பேரிடர் மேலாண்மை நடவடிக்கைகளை புரிந்து கொள்ளுதல், அடுத்தது 7th old புக்கில் பேரிடர் மற்றும் பேரிடர் மேலாண்மை, அடுத்தது 9th new புக்கில் பேரிடர் மேலாண்மை, பேரிடர் எதிர்கொள்ளுதல், அடுத்து 9th old புக்கில் பேரிடர் மேலாண்மை, அடுத்து 10th old புக்கில் பேரிடர் அபாய நேர்வு குறைப்பு, அடுத்தது 11th new புக்கில் வந்து இயற்கை பேரிடர், பேரிடர் அபாய நேர்வு குறைப்பு விழிப்புணர்வு, 12th new புக்கில் மனிதனால் ஏற்படும் பேரிடர்கள், பேரிடர் அபாய குறைப்பு விழிப்புணர்வு. ஸோ வந்து இதில் 11th 12th geography புக்கில் நீங்கள் படிச்சுக்கணும் 11th 12த்துக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த டாப்பிக்கான எந்தெந்த லெசன்ஸை படிக்கணும் அப்படின்றது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா சுற்றுச்சூழல் மாசுபடுதல் காரணங்களும் தடுப்பு முறைகளும், பருவநிலை மாற்றம் மற்றும் பசுமை ஆற்றல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 9th old புக்கில் சுற்றுச்சூழல் மற்றும் தொடர்புடைய நிகழ்வுகளும், அடுத்து 12th new book economics, அதாவது பொருளியலில் வந்து சுற்றுச்சூழல் பொருளியல். ஸோ இந்த லெசன்ஸ்லாம் வந்து நீங்கள் படிச்சுக்கணும். ஸோ இதுக்கான பிடிஎஃப் வந்து live.pupilgrid.com இருக்குது. ஸோ நீங்கள் அங்கே போய்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிங்கனாக்கா நீங்கள் லைவ் டெஸ்ட்டாக அட்டன் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் பிடிஎஃப்பும் மெட்டீரியலையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இதில் ஃபஸ்ட்டு வர 250 பேர் மட்டும் ஃப்ரீ. ஸோ வந்து நீங்கள் சீக்கிரமாக போய்ட்டு ரெஜிஸ்டர் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு டெஸ்ட்டும் அட்டன் பண்ண முடியும். அதே நேரத்தில் உங்களால் மெட்டீரியலையும் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? நன்றி.